Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு செய்தி படத்துக்கு பின்னாடியும் வரலாறு இருக்குங்க. அந்த வகையில தங்களுடைய புகைப்படங்கள் மூலமாக சமூகத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஏராளமான புகைப்பட கலைஞர்கள் இருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்கள் குறித்த அனுபவங்கள், சுவாரஸ்யங்கள், அவங்க வாழ்க்கையில கடந்து வந்த பாதை, இப்படி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கா? அதற்கு தீனி போடுகின்ற ஒரு தளம் தான் Vikatan ல உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு புதிய ஷோவான போட்டோகிராஃபர்ஸ் டைரி. இதுல முதற்கட்டமாக the times of இந்தியாவுடைய அசிஸ்டன்ட் போட்டோ எடிட்டரான திரு சி Suresh Kumar தன்னுடைய அனுபவங்கள், குறிப்பா அவர் நிறைய சர்வதேச அவார்டுகள்லாம் வாங்கியிருக்காரு, அது குறித்த அனுபவங்கள், சுவாரஸ்யங்கள் நிறையவற்றையும் பகிர்ந்திருக்காரு. நம்முடைய முதல் கமெண்ட்ல அதனுடைய லிங்க் பதிவு செஞ்சிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லயும் வச்சிருக்கோம். ஸோ தவறாம கிளிக் பண்ணி பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. எந்த வகையில அதை மெருகூட்டணும் அப்படின்னு உங்களுடைய ஆலோசனைகளையும் கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கான ஊட்டச்சத்து. சரி, இன்றைய காணொளி எது குறித்து அப்படின்னா, தங்களை சுற்றி ஒரு டிமாண்டை உருவாக்க திட்டமிட்டிருக்காங்க. மீண்டும் பேசுபொருளாக மாறணும் அப்படின்னு அதற்கான நகர்வுகளையும் தீவிரப்படுத்துறாங்க. தேமுதிக, திமுக, அதிமுக ரெண்டு தரப்புல இருந்தும் தேமுதிகவை இழுக்க முயற்சிகள் நடக்குது அப்படின்லாம் தகவல்கள் வருது. அதே நேரத்துல தேமுதிக குள்ளாரியும் சில பல அரசியல் வெடிகள் வெடிச்சிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு தேமுதிகவுல, அவங்களுடைய டிமாண்ட் என்ன? இன்னொரு பக்கம் JP நட்டா அவருடைய தமிழ்நாடு பயணம் 5 முக்கியமான திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்காரு, டார்கெட்டை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாகவே இதை முறியடிக்கக்கூடிய வகையில 2 முக்கியமான அஜெண்டாக்களை கையில் எடுத்திருக்காரு மு.க ஸ்டாலின். 2 முக்கியமான டாஸ்க்குகளையும் udhayanidhi stalin கொடுத்திருக்காரு. புது ரூட்டையும் அவர் போட தொடங்கியிருக்கிறார் அப்படிங்கிறாங்க அறிவாலய வட்டாரத்தினர். என்ன நடந்துகிட்டு இருக்கு? இவர்களுக்கு இடையிலான இந்த வாரில் வெல்லப்போவது யார்? அவர்களுடைய வியோகங்கள் என்ன? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். டார்கெட் ஸ்டாலின், JP Nadda போட்டு கொடுத்த பிளான் 5. பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு JP Nadda அவருடைய 2 நாட்கள் தமிழ்நாடு பயணம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறாங்க பாஜகவினர். பாஜகவுடைய மையக்குழு கூட்டம், முக்கியமான தலைவர்கள் நிர்வாகிகளுடனான அந்த கூட்டம், அதுக்கப்புறம் சைவ சித்தாந்த கழகம் அந்த மாநாட்டில் அவர் பேசியது, அதன் தொடர்ச்சியாக வேலூர் கோயிலுக்கு அவர் பயணித்தது, அதற்கடுத்து JP Nadda Chennai திரும்புகிற நேரத்துல அவருடைய காரு பழுதடைஞ்சது, அது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது. அப்புறம் அவர் மாற்று வாகனத்துல பயணத்தை தொடர்ந்தாரு, விமான நிலையம் போயிட்டு டெல்லியும் திரும்பி விட்டார். இந்த 2 நாட்கள் பயணத்துலதான் நிறைய வியூகங்களும் வகுக்கப்பட்டிருக்கு.
திட்டங்களை போட்டு கொடுத்திருக்காரு கமலாலய நிர்வாகிகளுக்கு அப்படின்னும் தகவல்கள் வருது கமலாலய வட்டாரத்துல. அதாவதுங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதிக அளவிலான பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற வேண்டும். திமுகவை குறிப்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவரை தோற்கடிக்கணும், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். இதுதான் முக்கியமான அஜெண்டா. குறிப்பா ஒரு முறை திரு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலேயே தமிழ்நாட்டில் முடிந்தால் உங்களால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சவால் விட்டிருந்தாரு. இது பாஜகவுடைய டாப் லெவல் லீடர்ஸை மிக முக்கியமாக உள்துறை அமைச்சரான திரு amitshah அவரு ரொம்பவே சீண்டி பார்த்தது போல ஆனது. அன்றிலிருந்தே கூடுதல் ஆர்வத்தையும் தமிழ்நாட்டு அரசியல்ல செலுத்த தொடங்கினாங்க. அதில் ஒன்றாகத்தான் ஒரு நாள் முழுக்கவே இருந்து கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு திரு amitshah. அதன் தொடர்ச்சியாக தான் அடுத்தடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இப்ப பாஜகவுடைய தேசிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. முக்கியமா பாஜகவுடைய பூத் கமிட்டியை வலுவாக்கணும், எவ்வளவு வேக வேகமாக இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு நன்மை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு திரு JP Nadda. இரண்டாவதாக, அதிமுக கூட்டணியோடு ஒருங்கிணைந்து செயல்படுங்க, நிர்வாகிகளோடு ஒரு நல்லுறவை ஏற்படுத்திக்கோங்க. இந்த ஓராண்டு எந்த அளவுக்கு நெருக்கமாக பயணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும். மூன்றாவதாக, கட்சிக்குள்ளார இருக்கின்ற கோஷ்டி பூசல்களை தவிர்த்து கொள்ளுங்கள். நிறைய பிரச்சனை இங்க இருக்கு. சீனியர் ஜூனியர், அவருக்கு இவருக்கு செட் ஆகல, இவர் அவருக்கு செட் ஆகலைன்னு அவ்வளோ பிரச்சனை இருக்கு. எல்லாவற்றையும் மூட்டை கட்டி வைங்க. இந்த ஓராண்டு கட்சியை டெவலப் பண்ணணும், அதிக தொகுதிகளை வெற்றி பெறணும், அதுல கவனம் செலுத்துங்க, ஒற்றுமையாக செயல்படுங்க. நான்காவதாக, ஊழல் முறைகேடு புகாருக்கு ஆளான திமுகவுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் அனைவரையும் டார்கெட் செய்து தொடர்ந்து அவர்களை அடித்து கொண்டே இருங்க. அரசியல் ரீதியாக மக்கள்கிட்ட அவங்கள அம்பலப்படுத்திக்கிட்டே இருங்க. இது அந்த அமைச்சரை வேட்பாளராக நின்னா அவருக்கு அச்சத்தை கொடுக்கும், வேற தொகுதிக்கு மாறலாமா அப்படின்னு அவர் யோசிக்க வைக்கும். இவை எல்லாமே நமக்கு பாசிட்டிவ். மற்ற திமுகவுடைய புதிய முகங்களை கொண்டு வந்தாலும் கூட அவர்களுக்கும் இது ஒரு பயத்தை கொடுக்கும். இதன் தொடர்ச்சியாகவே ஐந்தாவதாக, நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான 50 தொகுதிகள் மேற்கு மண்டலம், தென் மண்டலத்துல அதிக அளவுல இருக்கு. அங்க கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. மைக்ரோ லெவல்ல வேலைகளை தீவிரப்படுத்துங்க. அதே நேரத்துல இதில் ஒன்றாகவே இளம் வாக்காளர்கள், புதிய சக்திகள் அவங்க கிட்ட அதிக அளவுல பரப்புரை செய்யுங்க. திமுகவுக்கான கோர் வாக்குகள், மரபார்ந்த வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா 45 வயதை கடந்தவர்கள் அதிக அளவுல இருக்காங்க. அந்த திராவிட சித்தாந்தம், அந்த கொள்கை தெரிஞ்சவங்க அதிக அளவுல இருக்காங்க. அவங்களுடைய தூண்டுதலின் பேர்லையும் அவங்களுடைய தாக்கத்தினாலும் இளம் வாக்காளர்கள் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. அதே நேரத்துல முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடியவர்கள், இளம் தலைமுறையினர், அவங்களுக்கு திமுகவுடைய வரலாறுங்கிறது பெருசாலாம் தெரியாது. அப்ப அவங்க இந்த 20 ஆண்டுகள்ல சமூகத்தை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த புதிய சமூகம் தான் தெரியும், அவர்களை ஹேண்டில் பண்றது ஈஸி. ஸோ அவங்கள நோக்கி உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அந்த வாக்குகள் நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும், நமக்கு வெற்றியையும் கொடுக்கும். அடுத்தடுத்து அந்த வாக்காளர்கள் நமக்கான ஓட் பேங்காகவும் அடுத்தடுத்த தேர்தல்கள்ல மாறுவாங்க, கொள்கையாளர்களாக, நம்ம கொள்கையாளர்களாக அவங்க மாறுவாங்க. ஸோ இப்படி ஒரு நீண்ட கால திட்டத்தோடு உங்களுடைய டிராவலை தொடங்குங்க அப்படின்னு 5 முக்கியமான திட்டங்களையும் வகுத்து கொடுத்திருக்காரு திரு JP நட்டா அப்படிங்கிறாங்க கமலாலயத்து சீனியர்கள். JP நட்டாவின் பிளான் 5 உடைக்க ஸ்டாலினின் புது அஜெண்டா, உதயநிதி கையில் இரட்டை டாஸ்க். ஒரு பக்கம் பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு JP நட்டா தமிழ்நாட்டுக்கு வந்து புது புது பிளான்கள்லாம் போட்டு கொடுத்து கொண்டிருந்த அதே நேரத்துல இன்னொரு பக்கம் மாநில சுயாட்சி நாயகருக்கு மகத்தான விழா அப்படின்னு முன்னெடுத்தாங்க திமுக கூட்டணி. குறிப்பாக முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அவருக்கான விழாவை முன்னெடுத்தாங்க. அங்கதான் மைக் பிடித்த முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் ஆளுநர் திரு RN ரவியை கூடுதலாக அட்டாக் செஞ்சும் தன்னுடைய உரையை முன் வச்சிருந்தாரு. மக்களால ஓட்டு போடப்பட்டு மக்களால தேர்வு செய்யப்பட்டு சிஎம் ஆகியிருக்கும், மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டினா ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசாங்கத்துடைய ஏஜென்ட்டாக நியமிக்கப்பட்ட டெம்பரவரியாக ஒரு கவர்னர் அவை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த முடியும்னா மக்கள் போடுகின்ற ஓட்டுக்கு என்னங்க மரியாதை அப்படின்னு ஆவேசப்பட்டாருங்க. அவர் ஒரு போஸ்ட்மேன், தபால்காரர் மட்டும்தான். ஆனா இங்க அவர் என்னென்னலாம் வந்து செஞ்சிட்டு இருந்தாரு, மாநில உரிமைகளுக்கு எதிராகத்தான் அவர் இருந்தாரு. இந்த நிலையில தான் நம்முடைய மசோதாக்களை நிறுத்தி வச்சிருந்தாரு. உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். இது வெறும் தமிழ்நாட்டுக்கான வெற்றி மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்குமான ஒரு குரலை தான் ஓங்கி ஒழிச்சிருக்கு திமுக அரசாங்கம் அப்படின்னு அனைவருக்குமான ஒரு வெற்றியாக அதை பதிவு செஞ்சாருங்க. அதாவது ஆளுநர் மூலமாக குடைச்சல்களை பாஜக கொடுத்து கொண்டிருக்கு. அந்த ஆளுநரை அம்பலப்படுத்தி அதற்காகவே இந்த பாராட்டு விழாவில் நான் பங்கெடுத்திருக்கேன் அப்படின்னும் அதை பதிவு செய்கிறார். ஒண்ணு. இரண்டாவதாக பாஜகவுடைய நோக்கமே டார்கெட் டிஎன் மினிஸ்டர்ஸ் அப்படின்னு விசாரணை அமைப்புகள் மூலமாக போலியாக எதிரான ரெய்டு போன்ற அஸ்திரங்களை ஏவுறாங்க. இதற்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், மோதிக்கலாம், எந்த ஷா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற பதிலடியும் பதிவு செஞ்சிருக்காரு. மூன்றாவதாக பாஜகவுடைய முக்கியமான வேலை திட்டம் என்னன்னா, பாஜகவுடைய தேசிய அளவிலான தலைவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்த வண்ணம் இருக்கணும், தொடர்ந்து பாஜக குறித்த செய்திகள் பேசப்பட்டு கொண்டே இருக்கணும், அது ஒரு திட்டமா வச்சிருக்காங்க. இப்ப கூட தலைவர் JP நட்டா வந்தாரு, நிதி அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்களும் வந்திருந்தாங்க. வேங்கை வயல் சம்பவம் தமிழ்நாட்டில் தான் அரங்கேறி இருக்கு அப்படின்னு கடுமையாக DMK வை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாங்க. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு திமுகவுடைய வெற்றின்னு சொல்லுவது அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சி அப்படின்னும் திமுக முன்வைக்கின்ற சமூக நீதி அரசியலை டார்கெட் செஞ்சு பேசியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில தான் திமுக ஐடி அணி கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி மாபெரும் தேச தந்தையான அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த சமூகத்துல ஆங்காங்கே நடைபெறுகின்ற ஒரு சில பிற்போக்குத்தனமான செயல்களை காட்டி இதுதான் பெரியார் மண்ணா அம்பேத்கர் மண்ணான்னு நீலிக்கண்ணீர் வடிக்கிறவர்களுக்கு அவங்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த மண்ணுல இந்த கொடுமைகள்லாம் இன்னும் தொடருது அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு கிடையாது. நீங்க மாற்றத்தை விதைத்து விட்டதாக, பண்படுத்தி விட்டதாக பெருமைப்படுகின்ற மண்ணில் இன்னமும் எங்களுடைய பழமைவாதமோ பிற்போக்குத்தனமோ அடக்குமுறையும் இருக்கிறது அப்படின்னு காண்பிக்கின்ற ஆணவம் தான் இந்த பேச்சு என்று அந்த பழைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய அந்த பேச்சை வைரல் ஆக்கியபடி இருக்காங்க. இந்த பாராட்டு விழாவில் படிக்காமலே நீங்க பெரிய ஆளாகிடலாம், யூடியூப்ல வீடியோஸ் போட்டு இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போட்டு நீங்க பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கலாம், அங்க கடை போடலாம் இங்க கடை போடலாம் அப்படின்னு டிசைன் டிசைனா யார் சொன்னாலும் சரி அதெல்லாம் ஏத்துக்காதீங்க. சைலண்டா எல்லாவற்றையும் அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாவற்றுக்குமே அடிப்படை கல்வி தாங்க, அதை மறந்துடாதீங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ங்க. இதுலயே கூடுதலாக நமக்கு ரெண்டே ரெண்டு அஜெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், மற்றொன்று சோசியல் ஜஸ்டிஸ். எல்லாவற்றையும் விஞ்ஞானபூர்வமாக அணுகணும் பகுத்தறிவோடு. அடுத்து சமூக நீதி அரசியல் என்பதை முன் வச்சிருக்காரு முதலமைச்சருங்க. இதற்கான பின்னணி என்னன்னா, இளம் வாக்காளர்களை குறிவைக்கின்ற, புதிய வாக்காளர்களை குறிவைக்கின்ற பாஜகவுடைய பிளான், இப்ப JPNadda போட்டு கொடுத்த பிளான். மேலும் ஆளுநர் கல்வி நிலையங்கள்ல போயிட்டு அவர் முன்வைக்கின்ற அந்த மத பரப்புரைகள், குறிப்பா அவர் வைக்கின்ற அரசியல்ங்கிறது தமிழ்நாட்டு அரசியலுக்கும் திராவிட அரசியலுக்கும் எதிரானதாக இருக்கு. ஸோ அதை அம்பலப்படுத்தணும், அதை உடைக்கணும் என்கிற அடிப்படையில தான் இந்த இரட்டை அஜெண்டாவையும் முன் வச்சிருக்காரு மு.க. ஸ்டாலின். இது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவருக்கு இரண்டு முக்கியமான டாஸ்கையும் கொடுத்திருக்காருங்க. இளம் தலைமுறையினர் அவங்கள நோக்கி பரப்புரைகள் இருக்கணும், அவர்களை நமக்கான உறுதியான வாக்காளர்களாக கொண்டு வரணும். இரண்டாவது, திமுக கூட்டணியை வலிமையாக்கணும், புதிய கட்சிகளை இந்த கூட்டணியில சேர்க்கணும். அப்படியும் இல்லைன்னா திமுக கூட்டணி இல்லாத கட்சிகள் அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்து விடக்கூடாது. இதுதான் துணை முதலமைச்சருக்கு கொடுத்திருக்கிற இரட்டை டாஸ்க்குங்க. இவை எல்லாமே பாஜகவுடைய பிளான்களை தவிடுபடி ஆக்கிவிடும் அப்படிங்கிறது தான் அறிவாலயத்துடைய கணக்கா இருக்கு அப்படிங்கிறாங்க முதலமைச்சரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சீனியர் அமைச்சர்கள். சீனியர்கள் புதுமுகங்கள், தேமுதிகவுக்குள் வேட்டு சத்தம் ஒர்க் அவுட் ஆகுமா தேமுதிகவின் 2.0? கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி தேமுதிகவுடைய பொதுக்குழு கூட்டம் அரங்கேறினது இல்லையா? அதுலதான் இளைஞரணி செயலாளராக அந்த முக்கியமான பொறுப்புக்கும் வந்தாரு திரு விஜய பிரபாகரன். இன்னொரு பக்கம் பொருளாளராக திரு எல்.கே. சுதீஷ் அவரும் அறிவிக்கப்பட்டாரு. இந்த நிலையில ஏற்கனவே இளைஞரணி செயலாளராக இருந்த திரு நல்ல தம்பி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவரே தான் விரும்பி அந்த இளைஞரணி பொறுப்புல இருந்தும் அவரு விட்டு கொடுத்திருந்தாரு விஜய பிரபாகரனுக்கு. ஆனாலும் அடுத்தடுத்து நடந்தவைகள் எல்லாமே தேமுதிகக்குள்ளார பெரும் அதிர்வுகளையும் ஏற்படுத்தியிருக்குங்க. ஒரு பக்கம் பொதுச் செயலாளராக திருமதி பிரேமலதா விஜயகாந்த், பொருளாளராக திரு சுதீஷ், இளைஞரணி செயலாளராகவும் திரு விஜய பிரபாகரன். ஒரு குடும்ப அரசியலாக இருக்கு, வாரிசு அரசியலாக இருக்கு அப்படின்னு விமர்சனங்களும் வருது. அதே நேரத்துல சீனியர்கள் பலரும் அதிருப்தியும் வெளிப்படுத்தியிருக்காங்க, விட்டு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் எதிர்பார்த்த முக்கிய பொறுப்புகள் அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ உதாரணமா சொல்லணும்னா திரு நல்ல தம்பிக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனா அதுல இருந்து அதை நான் ஏற்க விரும்பல, ஆனா எப்பொழுதும் நான் வந்து தேமுதிகவுடைய விசுவாசி தான் அப்படின்னு அந்த பொறுப்பை அவர் வேணான்னு மறுத்துட்டாரு, ராஜினாமா செஞ்சுட்டாரு. இன்னொரு பக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான செங்கல்பட்டு திரு அனகை முருகேசன், அவருக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனா அவரும் வேணான்னு மறுத்துட்டாருங்க. இதுல ஏன் இந்த அளவுக்கு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, ராஜினாமா செஞ்சவங்க, அடுத்து சிலர் வந்து மன வருத்தத்துல இருக்கிறவங்க, இவங்க யாருமே சாதாரணமான ஆட்கள் கிடையாது. கேப்டன் திரு விஜயகாந்த், மறைந்த திரு விஜயகாந்த், அவரு ரசிகர் மன்றமாக இருந்த காலத்துல இருந்து இவங்க எல்லாமே பாடுபட்டவங்க, தங்களுடைய உழைப்பை செலுத்தினவங்க. பின்னாடி தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியாக உருவான பிறகும் அந்த கட்சி சட்டமன்றத்துக்கு போவதற்காக கடுமையாக உழைச்சவங்க. இதற்கிடையில நிறைய பேர் மாற்றுக் கட்சிக்கு போயிருக்காங்க, முக்கியமான பதவிகள்லையும் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட இவர்கள் தேமுதிக விட்டு விலகுனதில்லை, தேமுதிகவுடன் விசுவாசமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட சீனியர்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கணுமா இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட சீனியர்களை ஓரம் கட்டி இருக்கு தலைமை அப்படிங்கிறதா அதிருப்தி குரல்கள் வெளிப்படுவதற்கு ஒரு காரணமா இருக்குங்க. சில சீனியர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அப்படியான முக்கியத்துவம் கொடுக்கப்படல. அதே நேரத்துல சீனியர்களை ஓரம் கட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் பல்வேறு சீனியர்களுக்கும் வந்திருக்கு. இதுதான் தேமுதிகக்குள்ளார ஒரு பெரிய வெடியாகவே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல பொருளாளரான திரு சுதீஷ் இன்னொரு ஒரு அட்டாக்கையும் ஏவி இருக்கிறார். யார் மேல அப்படின்னா அதிமுக மேல. திமுகவா அதிமுகவா, தேமுதிகவின் டிமாண்ட் Politics, சுதீஷ் ஏவிய அஸ்திரம். தேமுதிக தலைமையை பொறுத்த வரைக்கும் பவர்ல இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அப்படி இருந்தா கட்சிக்கு உயிரூட்டியது போல இருக்கும், இன்னும் ஈஸியா கிரவுண்ட் லெவல்ல போய் ஒர்க் பண்ண முடியும். பல பின்னணிகள் அதுல இருக்கு. இதுலதான் ஏற்கனவே அவங்க ராஜ்யசபா சீட்டு, மாநிலங்களவை சீட்டு வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. அதை ஒட்டி ஏற்கனவே அதிமுகவோடு சில முரண்பாடுகள்லாம் வெடிச்சது. இந்த நிலையில தான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்த திரு எல்.கே சுதீஷ் ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக வாக்குறுதி கொடுத்தது.
இது முழுக்க முழுக்க உண்மைதாங்க. நேரம் வரப்ப எல்லாவற்றையுமே நான் வெளிப்படையா சொல்லுவேன். சோ அதிமுக கொடுத்த வாக்குறுதியால தான் நான் போட்டி போடல 2024 அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு எல்.கே சுதீஷ்ங்க. அதாவது அதிமுக ஏமாற்றி விட்டது அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா அதிமுகவுக்கு நீங்க எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுப்பதாகவும் இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். ஏற்கனவே இப்படியான ஒரு விவகாரம் வெடிச்சப்ப நாங்க எந்த இடத்துலயும் ஒப்பந்தம்லாம் போடலையே அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் கொஞ்சம் இடைவெளி விட்டு மறுபடியும் இதை லைம்லைட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு எல்.கே சுதீஷ்ங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருக்காங்க. அதிமுகவுக்கு ஒரு மெகா கூட்டணி அவசியமாகிறது. குறிப்பா ஆளும் திமுகவை தோற்கடிச்சே தீரணும் என்கிற கட்டாயம் எடப்பாடி அவருக்கு ஏற்பட்டிருக்கு. தேமுதிகவே வேணாம் அப்படின்னும் எடப்பாடியால ஸ்கிப் பண்ணிட முடியாது. ஏன்னா 100 நிலையில போன முறை கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அதிமுக இழந்தது. 2026 மறுபடியும் அப்படி இழக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தா எதிர்காலமே இல்லாம போயிடும். ஸோ இந்த இடத்துல எடப்பாடி உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செஞ்சிட மாட்டாரு. கூட்டணிக்கான கதவுகளை திறந்து வச்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் சுதீஷ் பிரேமலதா அவங்களுடைய கணக்கா இருக்குங்க. அதனாலதான் தருணம் பார்த்து ராஜ்யசபா சீட் என்கிற இந்த அஸ்திரத்தை ஏவி இருக்காங்க. ஆனா அதிமுக சைட்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படின்னு பார்த்தா 2026 தேர்தல் முடியட்டும், பிற்பாடு அதை பார்த்துக்கலாம், இந்த முறை தப்பாது என்பதை மட்டுமே அவங்க பதிவு செய்வதாக இருக்கு. அதே நேரத்துல இந்த சைட்ல ஒரு பொதுவான ஸ்பீச்சை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப திமுகவுக்கும் ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. இதை ஒட்டி திமுகவுடைய சில லீடர்ஸும் இன்னொரு பக்கம் தேமுதிகவுடைய லீடர்ஸ் கிட்ட பேசிக்கிட்டும் இருக்காங்க. இதுல தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக என்றாலும் திமுக என்றாலும் இந்த முறை குறைந்தது 40 தொகுதிகளையாவது சட்டமன்ற தேர்தலில் பெறணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அப்படின்னாதான் அட்லீஸ்ட் 25 தொகுதிகளாவது கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கிட்டு இருக்காங்க. என்னங்க கேட்கிறப்பவே மலைப்பா இருக்கா அப்படின்னா அப்படிதான் ஷாக் ஆகி இருக்காங்க திமுகவும் அதிமுகவும். ஆனாலும் 25 to 40 தொகுதிகள் என்பதுல தேமுதிக உறுதியா இருக்காங்க. அதே நேரத்துல புள்ளி விவரங்கள் வேறு விதமான தகவல்களை கொடுக்குதுங்க. கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திரு விஜய பிரபாகரன் நூலில வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாரு விருதுநகர்ல அதிமுக துணையோடு. அதே நேரத்துல 2021 சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கிட்டத்தட்ட 60 தொகுதிகள்ல கூட்டணியில பயணிச்சாங்க.
தேமுதிக, அமமுக இப்படி கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதுல எதிர்பார்த்த வாக்குகளை தேமுதிக பெறவில்லை. சுமார் 2% வாக்குகளுக்கு குறைவாகத்தான் தேமுதிகவுடைய வாக்கு வங்கி இருக்குங்க. தொடங்கிய அந்த தேர்தலில் 2006ல கிட்டத்தட்ட 8.5% வாக்குகளை தேமுதிக பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து தான் வருகிறது அவங்களுடைய வாக்கு வங்கி. சொல்லணும்னா பிரேமலதா விஜயகாந்த் அவங்க மட்டும்தான் விருதாச்சலம் தொகுதியில மட்டும்தான் 13.2% வாக்குகளை தேமுதிக பெற்றது. 25,908 வாக்குகளை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக வேட்பாளர் பெற்றாங்க. மற்ற அனைவருமே 5% குறைவான வாக்குகளை மட்டுமே பெற்றாங்க. அடுத்தடுத்த தேர்தல்களிலும் இதுதான் நிலைமை. இந்த புள்ளிவிவரங்களை வச்சுதான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி தேமுதிகவை அணுகுகிறது. ஆனாலும் ஒரு மெகா கூட்டணி அவசியமாகுது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். 2% வாக்குகள் தான்னாலும் அந்த 2% வாக்குகள் கூட யார் ஆளுங்கட்சியாக வருவது என்பதை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இருக்கு. 2026ல அது இன்னும் கூர்மையடையலாம். ஸோ தேமுதிகவுடைய தேவை அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த டிமாண்ட் பாலிடிக்ஸை முன்வைக்கிறாங்க தேமுதிகவுடைய தலைமை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆனா என்ன சிக்கல்னா, இந்த கூட்டணி கணக்கு போடுகின்ற நேரத்திலேயே உட்கட்சிக்குள்ளார சீனியர்கள் ஜூனியர்கள் அப்படின்னு அந்த அதிருப்தியும் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இதை தங்களுக்கு சாதகமாக அதிமுகவும் திமுகவும் பயன்படுத்தவும் திட்டமிட்டிருக்காங்க. இப்படியாக இவர்களை சுற்றி ஒரு ஆட்டம் ஓடிக்கொண்டிருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. பாட்டாளிகளுக்கு தொழிலாளர்களுக்கு இழப்பதற்கு ஏதுமில்லை, ஆனால் நாம் அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் காத்திருக்கிறது அப்படின்னாரு மாபெரும் கம்யூனிச தத்துவ மேதையான தோழர் காரல் மார்க்ஸுங்க. பசி வறுமை ஒழிப்புக்காக சமத்துவத்துக்காக மாபெரும் கம்யூனிச தத்துவத்தை கொடுத்த மாபெரும் தத்துவ மேதை. மே 5ஆம் தேதி இன்றைக்கு அவருடைய 207வது பிறந்த நாளுங்க. பாட்டாளிகளுக்கான அதிகாரம்னு சொல்லிதான் பலர் அரசியல் செய்யறாங்க. ஆனா அரியணையில அமர்ந்த உடனே இல்ல அமரணும்னு நினைச்ச உடனே பாட்டாளிகளுக்கான அரசியலை மறந்துடுறாங்க. ஆனா ஒண்ணு மறந்துட வேணாம், நீங்கள் அவர்களை மறந்தால் அடுத்த தேர்தலில் உங்களை அவர்கள் பாட்டாளிகள் மறக்கடிக்கப்படுவார்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம போட்டோகிராஃபர்ஸ் டைரியை கிளிக் பண்ணி ஆதரவு கொடுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.